தமிழ்நாடை கூட கலைஞர் நாடுன்னு மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மு க stalin அவர்களை வந்து தந்தை பெயர் வைக்க சொல்லி எல்லா இடத்துலையும் ஏற்கிறாங்களே,
எல்லாரும் ஏற்கிறாங்க. சாதி பெயரை கொண்டு வந்தது, சாதியா கொண்டு வந்தது கலைஞர் தான். இருக்கிற இடமெல்லாம் எங்க அப்பா பேரை வைப்போம்னு சொல்லி முதலமைச்சர் வைக்கிறது தவறா இல்லையா? அண்ணா அண்ணான்னு சொல்ல வேண்டிய அண்ணா பேரை வைக்க வேண்டியதானே, எது கலைஞர் பேரை வைக்கிங்க? முயிர் மூச்சை அண்ணான்னு சொல்ற திமுக செத்தவங்களுக்கு எல்லாம் பேரை வச்சு தமிழ்நாடு அழிச்சிட போறீங்களான்னு. மு க stalin முதலமைச்சர் ஆன பிறகுதான் பெரியார் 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 எதுக்கு பேசுறாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
முன்னிறுத்தியே கொண்டு போயிட்டே இருக்காங்க.
முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இப்ப அப்பா பேரை வைக்க முன்னிறுத்துறாங்க. யாராவது stalin தவறு செய்தா சுட்டி காட்டி என்ன தர்மம் அது?
இல்ல கூட்டணி தர்மத்தோட இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
வெங்காய தர்மம். அப்ப நீ கூட்டணிக்கு லாய்க்கு இல்லையே. பாலமேடு ஜல்லிக்கட்டுல தேவேந்திர குல வேளாளர்கள் முதல் காளை விடுவாங்க, அது அவங்களுடைய அடையாளம். நான் ஏன் காளையை விடுவேன்? என் பேரை தான் விடுவேன், உன் பேரைய விட முடியும்? ஜல்லிக்கட்டு காளையை முதல் காளையா பாலமேட்டுல கொண்டு வர்றது தேவேந்திர குல வேளாளர்ங்கிறது அந்த பொறுக்கல, பொறாம. அப்ப அந்த நீதிபதி யாரா இருக்கணும்? சாதி வெறி பிடித்தவரா இருக்கணும். ஓட்டு போடுறது தேவேந்திர குல வேளாளர்கள் யாருக்கு போடுறான்னு உங்களுக்கு எனக்கு தெரியுமா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு johnpandiyan அவர்கள். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து மதுரையில் அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. இதற்கு நிறையா எதிர்ப்புகளும் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய தந்தையுடைய பெயரை வைப்பதை நோக்கமாக்கி இருக்கிறார்களே தவிர முதலமைச்சர் அவருடைய அப்பா பேரை வைக்கணும் தான் நோக்கமா இருக்கார். மக்களுக்கு எதுவும் நன்மை செய்யணுங்கிற நோக்கம் அவருக்கு இல்லை. பேசாம தமிழ்நாடை கூட கலைஞர் நாடுன்னு மாட்டிடலாம், மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிசல்யூஷன் பாஸ் பண்ணி சட்டமே கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கலைஞர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பெயரை வைப்பதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
முன்னாள் முதலமைச்சர் நிறைய இருக்காங்களே, காமராசர் பேரை நிறைய வைக்கலாம், அதுக்கு முன்னால் இந்த ராமசாமி ரெட்டியார் இருக்கார், அவர் பேரை வைக்கலாம், ஓமந்தார் ஒரு பேரை வைக்கலாம். அவங்க பேர்கள்லாம் வைக்கல. இப்போ இவர் பேரை மட்டும் என் முதலமைச்சர் கொண்டு வரீங்க. அவங்களும் முதலமைச்சர் இல்லையா? ஓமந்தார் ஒரு முதலமைச்சர் தானே. அப்போ அவர் பேரெல்லாம் வைக்க மாட்டாங்களா? இவங்க அப்பா பேரை மட்டும் இவர் அப்பாவுக்கு புள்ள செய்கின்ற ஒரு நன்மைன்னு சொல்லலாம். அப்பாவுக்கு செய்யறாரு அவ்வளோ. அவங்க அப்பா பேரை கொண்டு வரணும், அப்பா அப்பா அப்பான்னு சொல்லணும். எங்க அப்பாவுக்கு நான் பேர் வைக்கிறதுல நியாயம் இருக்கு. அதே மாதிரி அவங்க அப்பாவுக்கு தமிழ்நாடை கொண்டு வர்றதுக்கு அவருக்கு என்ன இருக்கு? அதாவது இது வந்து தவறுன்னு சொல்றேன். எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் தமிழ்நாடு அப்படி கொண்டு வாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அது வரும். கலைஞர் தமிழ்நாடு, தமிழ்நாடு எடுத்துருவாங்க, கலைஞர் நாடு அப்படின்னு வரும். ஏன்னா இது வந்து கலைஞர் பேனான்னு வச்சாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம்னு எனக்கு சொல்ல தெரியல. அவர் ஏன் அப்படி பண்றாருன்னு அவரை ஏற்கிறாங்களா அவரா பண்றாருன்னா சந்தேகம் இருக்கு எனக்கு. என்ன கேட்டா அவர் பண்ணலை, அவரை ஏற்கிறாங்க.
மு க stalin முதலமைச்சர் மு க stalin அவர்களை வந்து தந்தை பெயரை வைக்க சொல்லி எல்லா இடத்துலையும் இயக்குறாங்களே.
எப்படி எல்லாரும் ஏற்கிறாங்கன்னா அவங்க குடும்பத்தார்கள் ஏற்கிறாங்க. அவருக்கு யாரோ ராங் கைடு யாரோ சொல்லி கொடுக்குறாங்க. அவர் நிச்சயமா இதை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் ராங்கா சொல்லி அவர் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட்டு கையெழுத்து போட்டுட்டு இருக்காருங்கிற தகவல் தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியும்.
இது வந்துங்க எங்கு திரும்பினாலும் கலைஞர் அவருடைய சிலை, எங்கு திரும்பினாலும் கலைஞர் அவருடைய பெயர் இருக்கும்போது மக்கள் மத்தியில் வந்து ஒரு உதயசூரியன் என்ற பேர் தான் நிலைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல வைக்கிறாங்க.
ஏன் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உதயசூரியன் உதயசூரியன் எல்லாம் அப்படிலாம் முடியாது. கலைஞருடைய பெயரை வைப்பது சாத்தியப்ப நூலகத்தை வச்சிங்க, அது அது நிறைய இடத்த அறிவாலயத்தை வச்சிங்க, அந்த மாதிரிலாம் அது உங்களுடைய அது சரி. தமிழ்நாட்டில் இருக்கிற இடமெல்லாம் எங்க அப்பா பேரை வைப்போம்னு சொல்லி அவர் முதலமைச்சர் வைக்கிறது தவறா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இப்போ அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்றீங்களா, அண்ணா பேரை வைக்க ஏன் யோசிக்கிறீங்க? அண்ணா அண்ணான்னு சொல்ல வேண்டிய அண்ணா பேரை வைக்க வேண்டியதானே, எது கலைஞர் பேரை வைக்கிங்க? நீங்க தான் அண்ணா மேல உயிரா இருக்கீங்க, எங்களை உயிர் மூச்சே அண்ணான்னு சொல்ற திமுக.
அண்ணாவையும் பெரியாரையும் கொண்டாடுறாங்க,
அண்ணா பெரியார் நான் பேசவே மாட்டேன். பெரியார் வந்து அவங்களுக்கு பெரியாரை பத்தி பேசினா நல்லா இருக்காது, வேண்டாம். ஏன்னா பெரியார் இருக்கும் போதே கலைஞர் பெரியாரை பத்தி பேசல, அண்ணாவும் பெரியாரை பத்தி அதிகமா பேசிக்கல, புரியுதா? ரெண்டு பேருமே முதலமைச்சரா இருக்கும்போது அதிகமா பெரியாரை பத்தி பேசல. இப்போதான் இந்த திமுக வந்த பிறகுதான், இப்ப மு க stalin முதலமைச்சர் ஆன பிறகுதான் பெரியார் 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 அது எதுக்கு பேசுறாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
முன்னிறுத்தியே கொண்டு போயிட்டே இருக்காங்க.
முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இப்ப அப்பா பேரை முன்னிறுத்துறாங்க, சரிங்களா? அது தவறான முன்னுதாரணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட தான் முதலமைச்சராக இருக்காரு, அவர் பேரை ஏன் வைக்கல?
இல்ல அவங்க வந்து சொல்றாங்க திமுக தரப்புல ஏற்கனவே ரயில் நிலையத்திற்கு வந்து எம்ஜிஆர் பெயரை சூட்டினாங்க, அதே போல மற்றும் பல பேருந்து நிலையத்துக்கு கடந்த ஆட்சியில சூட்டினாங்க.
ரயில் நிலையத்துக்கு சூட்டினது வந்து பாரத பிரதமர், தமிழ்நாடு சூட்டல, முதல்ல கலைஞர் சூட்டல, பாரத பிரதமர் சூட்டினார். அதனால ஏட்டிக்கு போட்டிங்கிற மாதிரி நீங்க சூட்டுறீங்களோ, அது தவறு இல்லையா?
அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக அவருடைய பெயர்களை வைக்கிறாங்க, திமுகவுடைய ஆட்சி காலத்துல திமுகவுடைய பெயர்களை வைக்கிறாங்க அப்படின்னு.
நாட்டையே கட்சிகளா ஆக்கிருங்களாங்கிறேன். நண்பர் விஜயகுமார் இறந்து போற அவருக்கு பேர் ஒன்று வைங்களேன், ஒரு சாலையில நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்ல இது என்னக்கு எல்லாருக்கும் செத்தவங்களுக்கு எல்லாம் பேரை வச்சுட்டு தமிழ்நாடு அழிச்சிட போறீங்களான்னு.
இல்ல கலைஞர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நிறைய செஞ்சிருக்கிறாரு, சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காகவும் போராடி இருக்கிறாரு அப்படின்னு.
அவருடைய கட்சிக்கும் அவர் குடும்பத்துக்கும் செஞ்சார், அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சாருன்னு சொன்னா நான் ஒத்துக்கிற மாட்டேன். பல லட்சம் கோடி வந்து அவரு பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நிறைய பட்ஜெட் போட்டு இத்தனை லட்சம் கோடி அவங்க சம்பாதிச்சு குடும்பத்துல சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா சம்பாதிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றி விசுவாசமா பிள்ளைகள் கடமையை செய்து நான் சொல்றேன்.
இல்ல இன்னைக்கு சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காகவும் குரல் கொடுத்ததா சொல்றாங்க திமுகவுடைய ஆட்சி ஆண்டாண்டு காலமாக. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு நோக்கம்?
தமிழக மக்கள் முற்றல் யார் தவறு செய்தாலும் எதிர்ப்பு கொடுக்கும். திமுக, அண்ணா திமுக, பிஜேபி அதெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன். தவறுனா தவறு தான், யாரா இருந்தாலும் தவறு தான். இவர்கள் செய்கின்ற தவறு முன்னுதாரணமாக மற்றவர்கள் அமையப்படும் என்பது நான் சொல்றேன். வர்றவங்க யாராவது இதுக்கப்புறம் யாரும் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க அப்ப பேரை அவங்க வைப்பாங்க. அதுக்கு ஏதாவது உதாரணம் சொன்னீங்க, அந்த காலத்துல நாங்கெல்லாம் சுதந்திர தியாகியா இருந்தோம், அதனால எங்க பேரை வைப்போம்பாங்க. இது வந்து பெயர் வைப்பது வந்து சால திறந்தது அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல மதுரையில் வந்து பாலமேடு ஜல்லிக்கட்டை பொறுத்தளவிலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு சொந்தமான காளைகள் வந்து முதல் காளையாக அவிழ்த்து விடப்படும் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் சமீபத்துல ஜாதி பெயரை சொல்லி காளைகளை அவிழ்த்து விடக்கூடாது ஜல்லிக்கட்டு போட்டியில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம
நீதிமன்றத்துக்கு என்னமோ சாதி மேல ஒரு வெறுப்பு வந்துச்சு. அவர் எந்த சாதியில பிறந்து எந்த சாதியில நீதிமன்றத்துக்கு வந்தாருன்னு தெரியல. நீதிமன்றம் சொல்றதை வைத்து அல்ல, வழக்கு போட்டது யார்? திமுக தானே.
அங்கேயும் திமுக தான் இருக்குன்றீங்க.
சுயமோட்டாவா எடுத்தாங்களா? சுயமோட்டவா நீதிமன்றம் எடுத்து இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளர்னு வச்சா தப்பு, சாதி பேரை வைக்க கூடாது, சுயமோட்டா எடுத்தாங்களா? மந்திரிகள் தப்பு பண்ணான்னு சொல்லி சுயமோட்டாவை எடுத்து இன்னைக்கு தண்டனை கொடுத்து ஒரு மந்திரியை வீட்டுல உட்கார வச்சிட்டீங்கல்ல.
சாதி பேர் தொன்று தொட்டு இருக்கு. சாதி பேர்னு சொல்றது கிடையாது. தேவேந்திர குல வேளாளர் என்பது பாரம்பரியமா இருக்கிற பெயர். பாலமேடு ஜல்லிக்கட்டுல தேவேந்திர குல வேளாளர்கள் காளை செல்லுகிறது என்று முதல் காளை விடுவாங்க. அது அவங்களுடைய அடையாளம். அடையாளத்தை நீங்க மாத்துக்கு நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
இத்தனை ஆண்டு காலம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இப்போ நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள் தெரிவிப்பதற்கு என்ன காரணமா இருக்கு?
இது அவர் திமுக சார்ந்தவரா இருப்பாரு. நீதிமன்றமும் கட்சி சார்பு தானே இருக்குது, நீதியா இல்லையே. திமுக நீதிபதி வந்தா திமுகவுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு, அண்ணா திமுக வந்தா அண்ணா திமுக சப்போர்ட்டா இருப்பாரு. நீதிமன்றமே அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா நீதிபதிகளையும் நான் குறை சொல்ல முடியாது. ஒரு சில நீதிபதிகள் தான் இந்த மாதிரி தவறுகளை செய்யறாங்க. எல்லா நீதிபதிகளையும் நான் சத்தியமா குறை சொல்லலை. ஒரு சில நீதிபதிகள் இந்த மாதிரி பாரபட்சம் பார்த்து செய்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. நீதியே இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒழுங்கான நீதிகள் இல்லையே.
கடந்த கடந்த 90 காலகட்டங்கள்ல இது போன்ற சுந்தரலிங்கனார் பேருந்து கழகம், அதே போல பல்லவன் பேருந்து, இப்படி தலைவர்களுடைய பேருந்துகள் இயக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கலைஞரோட ஆட்சி காலத்துல தான் வந்து அரசு பொது போக்குவரத்து கழகம்னு ஆரம்பிச்சாங்க. அது போல இப்ப மீண்டும் வந்து சமூக நீதி ஏற்படுத்துறாருன்னு சொல்றாங்க திமுக.
அதாவது சமூக நீதி என்பது வந்து ஒரு சாதி பெயரா நீங்க வந்து முதல்ல வந்து எல்லாருமே சாதி பெயராகனே தப்பு. பிஓசி சிதம்பரம் பிள்ளைன்ட்டீங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனை நாயக்கன்ட்டீங்க, சுந்தரலிங்கன்னா தேவேந்திர குலத்தான்ங்கிறீங்க, பாதரவில்லையே தேவேந்திர குலத்தான்ங்க, புலிகேசி, இப்படி பல பெயர்களை வந்து தேவர்கள் தேவேந்திர குலம்னு பெயர் வைத்தது யார்? கலைஞர் கருணாநிதி.
கருணாநிதிக்கு தான் அந்த பேர் சொல்லுவாங்க.
கலைஞர் தான் சாதி பெயரை வச்சது. நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்க. இந்த சாதி பெயரை கொண்டு வந்தது, சாதியா கொண்டு வந்தது கலைஞர் தான். ஒரு சுதந்திர தியாகி எப்படிங்க சாதியா இருந்திருக்க முடியும்? அன்னைக்கு வெள்ளையனே வெளியேறு போராட்டத்துக்கு வந்து சாதி பார்த்து யாரும் ஒன்னா சேர்ந்து போராடல. கட்டபொம்மனும் சுந்தரலிங்கனும் ஒன்னா தான் இருந்தது. இதுல அடையாளப்படுத்துனது சுந்தரலிங்க தேவேந்திரங்கிறத அடையாளப்படுத்துனது அவர் தான். கட்டபொம்மனை நாயக்கனாக்குறது அவர் தான். ஓட்டு வாங்குவதற்காக முத்துராமலிங்க தேவர் வந்து சாதியாவா இருந்தாரு? முத்துராமலிங்க சாதியா இல்லையே, அவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவராக தானே இருந்தாரு. அவரை சாதி முத்திரை குத்துனது யாரு? கலைஞர் தானே. சோ சாதி முத்திரை குத்தி இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஜாதி வெறியோட ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஜாதி முத்திரை குத்துறதுனால. அதனாலதான் சாதி சண்டைகளும் அதிகமா ஆச்சு. அது மாதிரி சாதி துவேஷத்தை இப்போ உருவாக்குறது திமுக தான். அது கலைஞரை தான் சாரும். வேற யாரு எந்த முதலமைச்சரும் இது மாதிரி கொண்டு வரல. காமராஜர் கொண்டு வரல, அதுக்கு முன்னால் இருந்த முதலமைச்சர்கள் கொண்டு வரல, அதுக்கப்புறம் பின்னால் வந்து கொண்டு வந்தாங்க எம்ஜிஆரும் கொண்டு வரல. ஆனால் இது எல்லாம் சாதி முத்திரை குத்தி அந்தந்த மாவட்டத்துக்கு பேர் வச்சது, அந்தந்த மாவட்டத்தில் வந்து சாதி பேரை சொன்னது, தலைவர்கள் பேரை சொல்றோம், ஆனால் சாதி பேரை சொல்லுவாங்க. அது தவறு தானே. சாதியா கொண்டு வந்து சாதி மேல் குதிரை ஏறி நீங்க சவாரி ஏறி ஆட்சி பீடத்துல உட்கார்வதற்கு சாதிய மக்களை உருவாக்குனீர்கள். இதுதான் உண்மையை நான் சொல்றேன். அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க தெரியல, இதுதான் உண்மை.
பெயருக்கு பின்பு ஜாதி போடும் பழக்கத்தை ஒழித்ததே அவர்கள்.
சுதந்திர தியாகிகள் எப்படி ஜாதியா இருக்க முடியும்? என்னுடைய கேள்வி. அப்படி பார்த்தா ராமசாமி நாயக்கர் தான் நான் படிச்சிருக்கேன். பெரியார் எப்படி சொன்னீங்க? யார் வச்சது?
ராமசாமி நாயக்கர் தான் நான் பாட புத்தகத்துல படிச்சிருக்கேன். 3ஆம் கிளாஸ்லயோ 2ஆம் 3ஆம் கிளாஸ்லயோ 4ஆம் கிளாஸ்லயோ அந்த புக்ல இருக்கு ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்க வந்து இப்ப எப்படி அதை வந்து பெரியார் சொன்ன, யாரு பெரியார்? யாருக்கு பெரியவர் அவரு? நான் பேசுனா தப்பா போயிடும், எல்லாரும் மறுபடியும் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லுவீங்க. பெரியார் ஒழுக்கமானவர் இல்லைன்னா அவரே எல்லாருக்கும் ஒருவர் இருந்த உண்மை. ஒழுக்கம் இல்லாத மனிதனை பெரியார் சொல்றது கலைஞருடைய திமுக மட்டும்தான் சொல்லுவோம், வேற யாரும் சொல்ல முடியாது. அது போன்று சாதி பெயரை வைத்தது சுதந்திர தியாகிகளை சாதி ஆக்குனது யார்? என்னுடைய
இன்னைக்கு பெயருக்கு பின்னால ஜாதியை குறிப்பிடும் பழக்கத்தை ஒழித்ததே இன்னைக்கு திமுக தான் அப்படின்னு அவங்க வந்து இன்னைக்கு மார்தட்டி சொல்றாங்களே சார்.
எப்படி ஒழிச்சிருக்க முடியும்? வச்சதே நீங்க தான் சொல்றீங்க, எப்படி ஒழிப்பாங்க சொல்லுங்க? ஜல்லிக்கட்டு காளையை முதல் காளையா பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றது தேவேந்திர குல வேளாளர்ங்கிறது அது பொறுக்கல, பொறாம. அப்ப அந்த நீதிபதி யாரா இருக்கணும்? சாதி வெறி பிடித்தவரா இருக்கணும். நான் அதைத்தான் சொல்லுவேன். அந்த நீதியை ஆர்டர் போட்ட சாதி வெறி பிடித்த நீதிபதியா தான் இருக்க முடியும்னு நான் சொல்றேன். ஏன்னா இது ஒரு சேவை இல்லாத சர்ச்சையை உருவாக்குறீங்க. நாங்க தேவேந்திர எல்லா நாடாரு எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். உனக்கு என்னக்கு அந்த பிரச்சனை, உங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனைன்னு கேட்க. அவங்க கேட்டாங்களா இப்படி எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த ஜாதியாவது சொல்லிச்சா? எந்த ஆட்சியாவது சொல்லிச்சா? தேவேந்திர குல பார்லிமெண்ட்ல நடத்துற முதல் காலை தேவேந்திர குல வேளா காலைன்னு சொல்றத இது வரைக்கும் பாரம்பரியமா நடந்துகிட்டு இருக்கிறத நீ எப்படி திடீர்னு நீங்க நிறுத்துறீங்களா? அப்ப அதனால பிரச்சனை ஜாதி துவேஷம் நீங்க உருவாக்குறீங்களா, மக்கள் உருவாக்குறாங்களா?
சினிமாக்கள்ல பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு காட்சி இருந்தாலே அதுல வந்து ஆதிக்க சமூகம் என்று சொல்லக்கூடிய சமூகம் தான் அங்க வந்து ஒரு வீரர்களாக காட்டப்படக்கூடிய காட்சி இருந்தது. சமூக வலைதளம் வந்த பிறகுதான் இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் தேவேந்திர குல வேளாளருடைய மாடுகள் வந்து அவிழ்த்து விடப்படுவது இன்னைக்கு வெளிச்சம் வந்திருக்கு. இன்னைக்கு அதற்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
கிடையாது. பாரம்பரியமாவே விவசாயத்தை சார்ந்தவர்கள், விவசாய பெருங்குடி மக்களாக வாழுகின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் காளை அடக்கின்ற பண்பாடு அந்த காலத்திலே இருந்தது. நீ எந்த அறிஞர்கள் பெருமக்களாக இருந்தாலும் சரி, எந்த புலவர்களாக இருந்தாலும் கேட்டு பாருங்க, உண்மையான ஹிஸ்டரி தான். அந்த காலத்திலேயே பாரம்பரியமா காளை அடக்கும் தன்மை உடையவர்கள் மாபெரும் வீரர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். காரணம், அவர்கள் வந்து விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்ததுன்னா அது ஒரு பொங்கல் விளையாட்டுல வைப்பாங்க. காளை அடக்கிறது, இந்த மாதிரி காளை விரட்டுறது, மஞ்சு விரட்டுறது, இதெல்லாம் வந்து அந்த காலத்துல நடத்துறாங்க. மற்ற அப்படியே மறுபடியும் மறுபடியும் என்ன ஆச்சுன்னா எல்லாரும் எல்லா சமுதாயமும் அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இது ஆதிக்க சக்தி தான் கொண்டாடினாங்கன்னு சொன்னா இது இடையில வந்து செருகல், அது தவறு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஜாதிக்கு பின்பலம் இருக்கிறது. ஒவ்வொரு ஜாதிக்கும் என்னென்ன சமுதாயம் என்னென்ன வேலைகள் செய்யறாங்கிறது எல்லாரும் ஹிஸ்டரியில இருக்கு.
இன்னைக்கு கேட்பாங்க இல்லையா, பிற சமூகங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் மட்டும்தான் காளையை அடக்குனாங்களா, அவர்கள் மட்டும்தான் விவசாயம் செய்தார்களா, நாங்களும் தமிழ் குடிகள் தான், நாங்களும் எல்லாமே செஞ்சோம்னு சொல்லுவாங்க.
இல்ல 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 பாரம்பரியம். இப்ப இன்னைக்கு தென் மாவட்டத்துல புயல் அழிஞ்சது யாரு? தமிழ் குடிகள் அழிஞ்சான்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி.
ஆமா, அதாவது ஆற்றுப்படுகையிலே வாழுகின்றவர்கள் அதிகமாக வாழுகின்ற விவசாய குடி பெருமக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த பக்கத்துல வன்னியர்கள், வன்னியர்களும் விவசாயிகள் தான். நான் பாக்குறேன், எல்லா பகுதியும் போயிருக்கேன். அவங்களும் ஆற்றுப்படுகை சைடுல தான் அதிகமா இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், காவிரி படுகைகள் இந்த பக்கத்துல ஃபுல்லா காவிரி இருந்து ஆற்றுப்படுகைகள் இருக்க வன்னியர்கள். விவசாயி சார்ந்தவர்கள் மட்டும்தான் இதை இருந்திருக்க முடியுமே தவிர வேற சமுதாயம் எப்படி நானும் விவசாயம் பார்க்கணும், ஒரு 5 ஏக்கர் வச்சுக்கிட்டு அடுத்தவங்க பிடிக்கிட்டு ஒரு விவசாயம் பார்க்க தேவேந்திரனா தான் இருப்பான்.
வேலை செய்யறவன் தேவேந்திரனா தான் இருப்பான். இன்னைக்கு எங்களுடைய பெண்கள், தேவேந்திர குல வேளாளருடைய பெண்கள் காலையில 7 மணிக்கு அப்படி குனிஞ்ச தலையை நிமிராம அப்படி நாத்து நட்டாங்கன்னு சொன்னா சாயங்காலம் வரைக்கும் நடுவோம். எந்த பெண்களாவது அப்படி நான் போட்டி கூட வைக்க சொல்லுங்க, எந்த பெண்களாவது குனிஞ்சு நட சொல்லுங்க பாப்பா, அவ்வளவு
இல்ல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய பெண்களுக்கும் பிற சமூக பெண்களுக்கும் போட்டி வச்சா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்றீங்க.
நாங்க தான் ஜெயிப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களுக்கு தான் இந்த விவசாயத்தை பத்தி முழுமையாக தெரியும். நீங்க அதை தான் பார்க்கணும். வேற எந்த சமுதாயத்துக்கும் விவசாயத்தை பத்தி தெரியாது. விவசாயம் பண்ணலாம், பண்ணை நான் பெரிய பண்ணங்களாம், பண்ணை வீடுங்களாம், நாங்க விவசாயத்துல சார்ந்தவன் சொல்லலாம், நாங்க விவசாயம் பார்க்கறோம்னு சொல்லலாம். விவசாயத்தில் வேலை செய்கிறது வரைக்கும் இன்னைக்கு விவசாயத்திற்கு முக்கியமாக முழுமையாக இருந்த சான்று எதுவாக இருந்தால் தேவேந்திர குல வேளாளர்கள். அதாவது தான் நான் அரசாணை கேட்டுக்கிட்டே இருந்தோம். தேவேந்திர குல வேளாளர்கள் அரசாணை கேட்டதனுடைய நோக்கமும் பல பிரிவுகளாக அரசியல் சூழ்ச்சியில பிரிஞ்சு கிடந்ததுனால நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற பதிப்பு உண்மையான பெயர் என்பதை கொண்டு வரணும்னு சொல்லி தான் இவ்வளவு ஆண்டுகள் 40 வருஷமா போராடி இப்போ மத்திய அரசுனால எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால விவசாயத்தை சார்ந்த பெருங்குடி மக்களை வந்து நீங்க இழிவு நிலைப்படுத்தினால் தவறு. ஆனால் இது வந்து கண்டனத்துக்குரியது, இது கண்டனத்துக்குரியது.
இப்போ குறிப்பா திருநெல்வேலி பகுதிகளில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரடியாக சென்று நிவாரணப் பொருட்கள் கொடுத்தீங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டதுனால திரு johnpandiyan அங்கே போய் உதவி செய்தாரா அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
நீங்க கேட்டு பாருங்க, நான் போன கிராமத்துல எல்லா சமுதாயத்துக்கும் கொடுத்துருக்கேன், தேவர் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்கிறேன், சார்ந்திருக்கின்ற அனைத்து சமுதாயத்துக்கும். நீங்க இல்லைன்னு சொன்னா நீங்க விசாரிங்க. மற்றவங்கள மாதிரி எனக்கு பேக்கா போய் சொல்ல முடியாது. எல்லா கிராமத்தையும் பார்த்தா எல்லா சமுதாயத்துக்கும் என்னால் முடிந்த உதவி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். செய்வோம், இன்னும் செய்வோம். எங்களால் முடிந்த உதவியில செய்யணும். அதுல பாரபட்சம் கிடையாது. அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி தேவேந்திர குல வேளாளர். நீ போய் பாருங்க, சும்மா மீடியால பேசுறீங்க கேட்கறீங்களா, நேரா போய் சந்திச்சு பார்க்கணும். நீங்க அவ்வளவு பாதிப்பு இருக்கிறதுனால தானே நீங்க வந்து ஏக்கருக்கு 17,000 கொடுப்பீங்க. விவசாயிகள் அவ்வளவு பெரிய விவசாயிகள் பால் அடைஞ்சு ஒரு வருஷத்துக்கு நெல் அறுத்து கரு அறுத்து வச்சு ஒரு வருஷம் பூரா சாப்பிட்ற குடும்பம் எல்லாம் ரோட்டுக்கு நான் வந்து நிற்கித. அந்த குடும்பத்துக்கு அரசு வந்து நிர்ணயித்த தொகை 17,000 காணுமா? 6,000 ரூபாய் கொடுக்குறீங்களா ரேஷன் கடைக்கு? அந்த 6,000 ரூபாய் வச்சு இந்த மக்கள் என்ன செய்ய முடியும்? யோசிப்பாங்க. ஓட்டை நோக்கி செல்லுகின்ற அரசாக இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கின்ற அரசாக வேண்டும் என்பதுதான் நான் முதலமைச்சரை கேட்டேன். முதலமைச்சர் வேண்டுகோளும் அதுதான். அதனால அங்க பாதிக்கப்பட்ட மேல அதிகமா இருக்கிறதுனால தேவேந்திர வேளாளருக்கு சப்போர்ட் பண்றது மட்டும் நீங்க நினைக்காங்க. அங்க போய் பாருங்க. நான் கொடுத்தவர்கள் எல்லா சமுதாயம் நலிந்த மக்கள் அனைவருக்கும் நான் எல்லாருக்குமே செஞ்சேன்.
அங்கே திருநெல்வேலியை பொறுத்தளவுல வெள்ள பாதிப்புகளை வந்து தமிழக அரசு எப்படி கையாண்டதாக பாக்குறீங்க?
பாராமுகமாக பார்க்குறேன். முக்கியமா திமுக காரன் எங்க இருக்கானோ அவங்கள மட்டும் தான் பார்த்துருக்கேன். பொதுமக்களை பார்த்த மாதிரி எனக்கு இல்லை. இப்போ என்ன கேட்டால் உதாரணத்துக்கு சொன்னால் மு.க. stalin அவர்கள் முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். உடல்நிலை சரியில்லைங்கிறனால பல பகுதிக்கு எல்லா பகுதிக்கும் போக முடியாது. அவங்க சகாக்களாவது அனுப்பலாம் இல்லையா, மந்திரிகளை அனுப்பலாம் இல்லையா? மந்திரிகள்
இல்ல எல்லா இடத்துலையும் களப்பணி செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். அங்கங்க மக்களை போய்
எங்க மீடியாவில நீங்க ஒரு இடத்த பிட் பண்ணி சேர்த்து போடுவீங்க. அந்த போய் விசாரிங்க, கிராமங்கள்ல வந்தாங்களா ஒருத்தர் கூட வரல. ரோட்ல நின்றுட்டு இங்க லாரி லாரியா அங்கங்க வசூல் பண்ணி ரேஷன் கடையில் போயிட்டு கொடுத்து எல்லா மக்களும் லைன்ல நின்று உங்களுக்கு வேணுங்க வாங்கி அரிசி வாங்கிக்காங்க, பருப்பு வாங்கிக்காங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கிராமத்துல கொண்டு எங்களை மாதிரி கொடுக்கணும்ல.
இன்டீரியர்ல யாருமே போகலை, நாங்கள் தான் போயிட்டு இருக்கோம். உலக மக்கள் முன்னேற்ற கழகம் தான் போயிட்டு இருக்கு. வேற எந்த அமைப்பு சார்ந்தவங்களும் போகலை, யார் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. என்ன கேட்டால் குற்றச்சாட்டு தான். நீங்க அதிகமா இப்ப நீங்க வந்து அரிசி பருப்பு எல்லாம் கொடுக்குறீங்கன்னா கூட எங்க கொடுத்தீங்க, யாரு கொடுத்தீங்க? எந்த இன்டீரியர் கிராமத்துல, பாதிக்கப்பட்ட கிராமத்துக்கு படுக்க பாய் கிடையாது, உடுக்க உடை கிடையாது, வீடு கிடையாது, எல்லாமே அறுத்து தூர போய் கிடக்குது. மழையில தாண்டவம் ஆடி இருக்குது மழை. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யாம நீங்க எப்படி போய் நான் இந்த அரசு அதை செஞ்சு இதை செஞ்சு சொல்லுவீங்க? ஒண்ணுமே செய்யல.
அங்க இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் நேரில் சந்திக்கும் போது அங்க உள்ள மக்களுடைய இப்ப பிரதான கோரிக்கையா என்ன கோரிக்கையா வச்சிருக்கிறாங்க அவங்க?
முதல்ல கரண்ட் இல்லாம நிறைய இருந்துச்சு, இப்ப கரண்ட் வந்திருக்கு. ஒரு சில கிராமங்கள் இன்னும் கரண்ட் இல்லை இப்போ வரைக்கும்.
இதுவரைக்கும் கரண்ட் இல்லையா?
அங்க நான் கேட்டேன், அந்த எம்பி இந்த அம்மாவை பார்த்து கேட்டேன், கனிமொழி அம்மாவை பார்த்து கேட்டேன். அவங்க சொன்னாங்க அது தண்ணி நிறைய கிடக்கு, அதனால போக முடியலன்னு சொன்னாங்க. அது ஒரு சில ஒன்று ரெண்டுல தான் இருக்கு, மற்றபடி கரண்ட்லாம் வந்துச்சு. அதே மாதிரி விவசாயிகள் பாழடைந்த பகுதிக்கு இன்னும் நிவாரணமோ எதுமோ பொருளோ கொடுக்கவில்லை என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்போ இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் kalaingar அவருடைய பெயர் ஒருவேளை சூட்டப்பட்டு அதற்கு திறப்பு விழா வைத்தால் திரு johnpandiyan அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ஆதரவாக இருக்குமா?
நான் எதிர்ப்பு தான். பேர் வைப்பது எந்த யாருக்கு யார் பேரையும் வைக்க வேண்டாம். எங்க அப்பனுக்கு நான் எங்க அப்பன் பிள்ளைக்கு பேர் வைப்பான், பிள்ளைக்கு அப்பன் பேர் வைக்க முடியுமா? என்ன கணக்கு? நீ உன் பாட்டில் உங்க அப்பாவுக்கு பேர் வச்சா முதலமைச்சர் இருந்தா முதலமைச்சர் எத்தனை கதை, எவ்வளவு நாளைக்கு இந்த கதையை சொல்லிட்டு இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு இந்த கதையை சொல்லுங்க? அதுக்கு முன்னால இருந்த முதலமைச்சர் பேர்களை வைங்களா? அப்போ இதுக்கு முன்னால இறந்தவன் நிறைய இருக்காங்களா, அவங்க பேரை வைக்கலாம்ல. உங்களுக்கு பிடிச்ச அண்ணா பேரை பூரா சுட்டுங்களேன், மக்கள் ஏத்துக்கிறாங்க. உங்க அப்பா பேரையே நீங்க வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இது தவறுன்னு சொல்றேன். இதனால உங்களுக்கு எந்த லாபம்னு கேட்கிறேன். பேர் வைப்பதனால உங்களுக்கு என்ன லாபம்? பிரச்சனையை உருவாக்குறீங்க. இப்போ அடுத்த அதிமுக வந்து அந்த பேர் எடுத்துட்டு அந்த அதிமுக ஜெயலலிதா அம்மா பேரை வைப்பாங்க. வேற யாராவது ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க எங்க அப்பா பேரை வைப்போம், நாங்க வந்து அந்த காலத்துல இருந்து புரட்சி பண்ணிட்டு இருக்கோம் எங்க அப்பா. இது தேவையான ஒன்று. சர்ச்சையை உருவாக்கக்கூடிய பேர்கள் வேண்டாம் என்பது.
இந்த ஜல்லிக்கட்டில் காளைகளை அவுத்து விடும்போது ஜாதி பெயர்களை சொல்லி அவுத்து விடுவது வந்து ஒரு சிலர் சொல்றாங்க.
இது வரைக்கும் பாரம்பரியம் எப்படி இருந்துச்சு? அப்படித்தானே இருந்துச்சு. அதுல என்ன தப்பு வந்துச்சு? எல்லா ஜாதியும் இருந்துதானே ஜல்லிக்கட்டை விளையாடுறாங்க, எல்லா ஜாதியும் சேர்ந்தானே ஜல்லிக்கட்டை அடக்குறாங்க. அதுல எந்த பாகுபாடும் எந்த சமுதாயமும் பார்க்கலையே. நீங்க எதுக்கு கோர்ட்டு எப்படி இந்த டிசிஷன் எடுக்கிற? அப்ப அங்க சாதி பிடிச்ச நீதிபதி இருக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
இல்ல, முதல் காலை வந்து
நடுநிலையா தான் நீதிபதி இருக்கணும். இது வரைக்கும் பாரம்பரியமா எப்படி இருந்துச்சு? இப்படிதான் இருந்துச்சு. அப்ப அதே மாதிரிதான் நீ நடத்தணும்னு சொல்லணும். தவிர சாதி வரி யாருமே சாதி பேரை போடக்கூடாதுன்னு சொன்னா ஏன் ஜாதியை நான் சொல்லாம எவன் அப்பனா அவன் சொல்லுவான், எவன் சொல்லுவான்? நான் பிறந்த ஜாதியை நான் தானே சொல்ல முடியும். எல்லா அவங்க சாதி பெருசு தானே, அவன் சாதியை அவன் சொல்லித்தானே ஆகணும். சொல்லனால என்ன தப்புன்னு கேட்கிறேன். அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாதி கலவரம் வரப்போதா? சாதி மக்கள் அவன் ஜாதி அவன் சொல்லணும்னு தான் நான் விரும்புறேன். சொல்லக்கூடாதுன்னு சொன்னா தப்பு. பிறந்த குலத்தை சொல்லாம மடையம்னே சொல்லுவேன். அவன் பிறந்த சாதி அவன் சொல்ல, நிறைய பேர் சாதி பேரை சொல்ல வெக்கப்பட்டிருக்கான். நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் சொல்லுங்கன்னு சொல்றேன்.
கடந்த காலங்களில் ஆண்டாண்டு காலமா பாரம்பரியமா ஜாதி பெயரை சொல்லி தான் அந்த நிகழ்ச்சிகள் விழாக்கள் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ குறிப்பா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம் என்னவாக இருக்கும்?
சாதி வெறி தான் அது. சாதி வெறி ஒரு சிலவரால் தான், எல்லாருமே சொல்ல முடியாது இல்லையா? நான் தான் சொல்றேன், பண்பாடோடு எல்லா சமுதாயம் தேவேந்திரன், தேவர்கள், நாடார்கள், யாதவர்கள், மற்ற பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீங்க ஒற்றுமையாக தானே இருக்கும். உங்களுக்கு இப்ப என்ன திடீர்னு அந்த சர்ச்சையை உருவாக்குறீங்க? அது என்ன காரணம்? என்ன தேவை இருக்குது இப்போ?
இல்லை, சமூக வலைதளங்கள்ல எங்க பார்த்தாலும் முதல் காலை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அவிழ்த்து விடுவார்கள்.
அது பாரம்பரியமா இருக்கலாங்க. நேற்று வச்சுன்னா நீங்க சொல்லலாங்க. நம்மளாம் பிறகுக்கு முன்னால பூட்டான் போன காலத்துல இருந்தே நடந்துகிட்டு இருக்க, முப்பாட்டம் காலத்துல இருந்தே நடக்க, இதை போய் நீங்க எப்படி நிறுத்துறீங்க? ஏன் நிறுத்துறீங்க? அப்பதான் பிரச்சனை வருது. நான் ஏன் காளையை விடுவேன், என் பேரை தான் விடுவேன், உன் பேரைய விட முடியும்? அது என்ன தவறுன்னு சொல்றீங்க? தப்பு இல்லையே, அது பாரம்பரியமா இருக்கு. எல்லா சமுதாயமும் ஏற்றுக்கொண்டு தானே அந்த காளையை விட்டாங்க. நீதிமன்றத்துல எவன் முட்டா பையன் கேஸ் போட்டான்? அவன் சொன்னான்னு சொல்லி நீதிபதி ஏன் கேட்கிறாரு? விசாரிக்க மாட்டாரா? இது பாரம்பரியம் நடக்கிறதா? சமீபத்தில் இருந்தா இடைச்சர்களா வந்தான்னு யோசிக்க மாட்டீங்களா? டக்குன்னு சொன்னா உடனே நீதிமன்றம் சொல்லிச்சு, அதனால நாங்க பேர் எடுக்க போறோம். என்ன இது தவறான முன்னுதாரணம் இல்லையா?
திமுகவுடைய எல்லாத்துக்கும் குற்றச்சாட்டு பண்றதுக்கு இன்னைக்கு திரு johnpandiyan அவர்கள் வந்து பாஜகவில் இருக்கிறோம், அதிமுக இருந்ததுதான் காரணம், எதிர்கட்சியா இருக்கிறனால குற்றம் சாட்டுறாரு அப்படின்னு இன்னைக்கு ஒரு விமர்சனம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நான் கேட்கிறேன், இப்போ திமுக இருக்கிற கூட்டணிகள்லாம் இருக்காங்க. திமுக செய்த தவிர என்னைக்கா சொல்லி கேட்டிருக்காங்க? விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், அவரை சார்ந்த கூட்டணி தலைவர்கள் வைகோவா இருக்கட்டும், அண்ணன் வைகோவா இருக்கட்டும், யாராவது stalin தவறு செய்தா சுட்டி காட்டுறாங்க?
இல்ல, கூட்டணி தர்மத்தோட இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
என்ன தர்மம் அது? வெங்காய தர்மம். அப்ப நீ கூட்டணிக்கு லாய்க்கு இல்லையே. தவறுகளை நான் எல்லா இடத்தையும் சுட்டி காட்டுறேன். எடப்பாடி என்ன தப்பு பண்ணாலும் நான் சொல்லுவேன், அண்ணா இந்த மாதிரி தப்பு பண்றீங்கன்னு சொல்லுவேன். பிஜேபி தப்புனா நான் இந்த மாதிரி தப்பு பண்றீங்கன்னு சொல்லுவேன். திமுக தப்புனா சொல்லுவேன். இது என்னுடைய உரிமை. அதனால எதிர்ப்பு கிடையாது, எதிரி கிடையாது. அவங்க எனக்கு எதிரிகள், பகையாளிகள் கிடையாது. குற்றத்தை உணர்த்துகின்ற வகையில் நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க, இது தவறு, மக்கள் நினைக்கிறாங்க தவறு பண்ணாங்க, நீங்க திருத்திக்காங்கன்னு சொல்வதற்கு ஆதாயம்.
கடந்த காலங்கள்ல பட்டியல் வெளியேற்றத்துக்காக நீங்க வந்து முனைப்போடு செயல்பட்டீங்க. அந்த பாஜகவுக்கு முழு ஆதரவை தெரிவிச்சீங்க. இன்னைக்கு இன்றளவிலும் வந்து அவங்களுக்கான அந்த பட்டியல் விட்டு வெளியேற்றாம இன்னைக்கு பாஜக அவங்கள காலம் தாமதிக்கிறதுக்கு என்ன காரணம்?
பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து 99 விழுக்காடு தேவேந்திர குல வேளாளர்களால் கேட்கப்படுகின்ற ஒன்று. நான் வச்சுக்க, ஒருத்தர் ரெண்டு பேர் பேச வச்சு நீங்க முடிவெடுக்க முடியாது. இது சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி பாராளுமன்றத்துக்கு போகணும். எப்படி தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வந்து அதே மாதிரி சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றம் அங்கிருந்து டெல்லியில இருந்து அனுப்பிச்சிட்டாங்க. இன்னை வரைக்கும் இங்கிருந்து இவங்க அனுப்பல. இவங்க அனுப்பிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி பண்ண முடியும். இதுதான் நாம்ஸ். அவர் முதலமைச்சர் செய்ய மாட்டேங்காரு. என்னமோ தேவேந்திர குல வேளாளர் மேல அவங்க விருப்பம் எனக்கு தெரியல, அது அவர் தான் முடிவு எடுக்கணும். அவங்க அனுப்புனா தான் அதை செய்ய முடியும். அதுதான் நிலை. அந்த நிலைப்பாடுல இங்க இருக்கு, பெண்டிங்ல இருக்கு. இவங்க அனுப்புனாங்கன்னா கண்டிப்பா.
இல்ல, இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் பாத்தீங்களா ஐயா, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வைத்து இந்த மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக வந்து அரசியல் பண்றாங்க, அந்த மக்களை வந்து ஏமாற்ற அரசியல் செய்யறாங்க.
ஏங்க ஓட்டு போடுறது தேவேந்திர குல வேளாளர்கள் யாருக்கு போடுறான்னு உங்களுக்கு எனக்கு தெரியுமா?
ஏன் திமுகவுக்கு போடவே இல்லையா? தேவேந்திர குல வேளாளர் திமுகவுக்கு போடவே இல்லையா? அப்ப அண்ணா திமுக போடலையா? போடுறாங்கல்ல. காங்கிரஸ் போடலையா? போடலையா? எல்லாத்துக்கும் போடுறாங்க. அது அவங்க சொந்த விருப்பம். தேவேந்திர குல வேளாளருக்கு பூராமே ஒட்டுமொத்தமா ஒரு சைடா நிக்காங்களா சொல்லுங்க? எல்லா ஜாதியுமே சொல்றேன், தேவேந்திர குல வேளாளர் எல்லா ஜாதியுமே எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. அதனால ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளரும் ஒரு சைடுல ஒரே கட்சிக்கு தான் சார்ந்திருக்கான்னு சொன்னா தவறு.
ஏற்கனவே இலை இருக்கிற பக்கம் இருக்கிறதா சொன்னீங்க, கட்சி அதிமுக 2 பிரிவாக பிரிஞ்சப்ப. அதே போல பாஜக அதிமுக
கூட்டணி என்பது என்ன? நாங்கள் யாரை சார்ந்து இருக்க வேண்டுமோ அது செயற்குழு பொதுக்குழு கூட்டி தான் முடிவு எடுக்க முடியும். இப்போ கூட நான் இப்போ நம்ம மத்திய அரசா மாநில அரசுல நம்ம லிங்கா போறோமா, சேர்ந்து நம்ம பயணிக்க போறோமாங்கிறத நான் ஓன் டிசிஷன் எப்பவுமே எடுக்கிறது இல்லை. தேர்தல் டிக்ளேர் பண்ண உடனே நாங்கள் உடனடியாக ஒரு கூட்டத்தை போட்டு பொதுக்குழு கூட்டி அதில் என்ன பண்ணலாம், யாரோட இணையலாம் அப்படிங்கிறத பண்ணோம். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி,
பாஜகவிலிருந்து அதிமுக தனியாக வந்துவிட்டது. இன்னொரு பக்கம் வந்து johnpandiyan அவர்களுக்கு வந்து நேரடியாக பாஜகவோட கூட்டணிக்கே போவாரு அப்படின்ற ஒரு விமர்சனம்.
அது நீங்க முடிவெடுக்க முடியாது. நீங்க யூகத்துல பேசுகிற நான் நினைச்சேன் அது டிசைடிங் வந்து அப்பதான் தேர்தல் டிக்ளேர் பண்ண தான் முடிவு எடுப்பேன். இப்ப சொல்லவே முடியாது. நான் தானே சொல்றேன், இப்ப டிசைட் பண்ணவே முடியாது, இன்னார் தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. நான் எல்லாரோடையும் நட்பா இருக்கிறேன், பிஜேபியோடையும் ரொம்ப நட்பா இருக்கிறேன், அண்ணன் எடப்பாடி கூடயும் ரொம்ப நட்பா இருக்கிறேன், அவர் முதலமைச்சர் கூடயும் நட்பா இருக்கிறேன், எல்லாரு கூடயும் நட்பா இருக்கிறேன்.
2024 தேர்தல்
அப்படிங்கும்போது நீங்க எப்படி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு எப்படி நீங்க டிசைட் பண்ணி போய் மீடியா சொல்றீங்க?
அவர்களை பொறுத்தளவில் johnpandiyan அவர்கள் வந்து இப்போ நம்மளும் கூப்பிட்டுக்கலாம், அவங்களும் கூப்பிட்டுப்பாங்க, யாராவது ஒருத்தர் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க, இருக்கலாம் இல்லையா?
அது தெரியாது, அது அவங்க மனநிலையை பொறுத்தது, நான் சொல்ல முடியாது இல்லையா? அது அவங்க மனநிலை. நீங்க என்ன கூப்பிடுறீங்க கூப்பிடலங்கிறது எப்படி தெரியும்? நீங்க உங்க மனநிலையை பொறுத்து எனக்கு எப்படி தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும். அது தேர்தல் காலகட்டம் தான் முடிவு சொல்லி, இப்ப சொல்ல முடியும்.
ஆனால் யார் அழைத்தாலும் செல்லக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறீர்களா?
அப்படி முடியாது இல்லையா? எனக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல, யாரோட போய் சொல்லணும், யாரோட பயணிக்கணும், யாருக்கு சேவை செய்யணுங்கிறது என்னுடைய மனநிலையை பொறுத்து, எங்க கட்சியுடைய மனநிலையை பொறுத்து. அதனால அது அப்படி இப்ப டிசைட் பண்ண முடியாது. நான் எல்லாரோடையும் நட்பாக பழகக்கூடிய ஒரு நல்ல நண்பனாக இருக்கக்கூடியவன், அவ்வளவுதான். எல்லாரோடையும்.
கடந்த காலங்களில் பட்டியல் வெளியேற்றத்துக்காக பாஜகவுக்கு முழு ஆதரவு தெரிவித்தீங்க.
ஆமா, இல்லைன்னு சொல்லி நன்றி விசுவாசத்துக்கு தெரிவித்த இல்லைன்னு சொல்லலையே, ஆமான்னு தான் சொல்றேன். எனக்கு செய்த நன்றியை மறக்காம செய்யத்தான் செய்வோம். அதை செய்த நன்றிக்காக வேண்டி நான் எப்பவுமே அவங்கள்ட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
இனி வரும் காலங்களில் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் johnpandiyan அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு?
எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற பட்சத்தில் எதிர்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருப்பேன். அதில் எந்த மாற்றம் யாரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியில நான் இணைந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் நான் சுட்டி காட்டக்கூடியவன். அதில் எந்த மாற்று கருத்து.
ஒருவேளை திமுகவினர் வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்று உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முற்பட்டால் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
வரட்டும், பார்க்கலாம். அது நம்ம சொல்ல முடியும். நம்ம யூகத்தை தான் பேச முடியாது இல்லையா?
நேர் எதிர்கோட்டில் இன்னைக்கு திமுகவை வந்து கடுமையாக எதிர்க்கும் போது எப்படி போய் அவரோடு பயணிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கு.
கடுமையா நான் எதிர்க்குன்னு எப்படி சொல்றேன்? அவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுறேன். எதுக்கும் நீங்க சொல்றீங்க எதிர்ப்பு அல்ல.
இப்பவும் எதிர்ப்பா இல்லை. எனக்கு எல்லா மந்திரிகள் கூட நல்ல நட்பு இருக்குது. முதலமைச்சர் கூட எனக்கு பிடிக்கும், அவர நட்பு இருக்குது. ஆனால் தவறுகளை சுட்டிக்காட்டுறது என்னுடைய கடமை. நான் சொல்லணுமா வேண்டாமா?
இல்ல, தவறுகளை சுட்டி காட்டணும். ஆனா
நான் அதைத்தான் செய்யறேன், அதைத்தான் செய்யறேன். அதை நீங்க தவறான சித்தரிக்க கூடாது. எதிர்ப்பு எதிர் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஊடகங்களை வந்து இன்னைக்கு
இப்ப நான் இன்னைக்கு ஊடக வாழையா சொல்றேன், இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு கூட சரி தவறு அவர் சொல்ல சரிதான் கூட நினைக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் நான் எனக்கு சொல்றேன். தவறு தவறு தவறு.
தவறுகளை திருத்திக் கொள்ளும் பட்சத்தில் உங்களுடைய ஆதரவு அப்ப கண்டிப்பாக இருக்கும்.
திருத்திக் கொண்டு இப்போ ஆதரவு வந்து எப்படிங்கிறத வந்து செயற்குழு பொதுக்குழு தானே முடிவு எடுக்கும். நான் எடுக்க முடியாது இல்லையா? நான் இண்டிவிஜுவலாக எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல. அரசியல் சார்ந்து இருக்கும்போது எந்த அரசியல் கட்சியுமே தானாக முடிவு எடுக்க மாட்டாங்க. பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் முடிவு எடுப்போம். அது அவங்கள்ட்ட விசாரணை விவகாரம் பண்ணி விவாதம் செய்து அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்போம். அதுதான் அரசியல்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.